அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏக்கரை விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோ தெரியுது பாருங்க, இந்த லேண்டு தானுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜல்லிபட்டி ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. இது கிணறு, சர்வீஸு, போர் எதுவும் இல்லைங்க, வெறும் எம்டி லேண்டு தானுங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க பூமிக்கு. அருமையான பூமிங்க. கிழக்கு சருவுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஒரே ஸ்கொயராக பாக்ஸ் போட்டு வருங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நிமிஷங்க அதிகபட்சம். பல்லடத்துலேருந்து வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு முப்பது நிமிஷத்தில் வந்துடலாங்க. ஏன்னா இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்குலாம் அருமையான பூமிங்க. பக்கத்தாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்பெரி போட்டிருக்காங்க, தோப்புங்க, சுற்றி தோப்பு தானுங்க. வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு இந்த ஏரியாவில். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா எட்டு அடி கல் போட்டிருக்காங்க நல்லா. சுற்றியும் பார்த்தீங்கன்னா டைமண்ட் வலைங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னாலே கண்களை பிடிக்குங்க, அந்த மாதிரி லேண்டு. அதே கட் ரோடுங்க, இதான் ரோடுங்க. நமக்கு ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடி வருங்க. நல்ல ரோடு பேஸுங்க.
ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கர் ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.